வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கவிமணி தேசிக விநாயகம் அவர்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். சின்ன வயதில் நமது செவியையும் சிந்தையையும் நிரப்பி நம்மை பாடவும் ஆடவும் வைத்த ஒரு பாடலை எழுதியவர் ஐயா அவர்கள்தான். தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளைப்பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளைப்பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி, முத்தம் கொடுக்குது வெள்ளைப்பசு, மடி முட்டி குடிக்குது கன்றுக்குட்டி என்ற அந்த குழந்தை பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் ஆவார். தனது மலரும் மாலையும் நூலில் குறைந்தது இருபத்தைந்து குழந்தை பாடல்களை அவர் தொகுத்து எழுதியிருக்கிறார். எனவே குழந்தை பாடல்கள் என்ற துறையை tamil இலக்கியத்தில் முதன் முதலில் விதையிட்டு வளர்த்த பெருமை கவிமணியாருக்கு உண்டு. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை மொழிபெயர்ப்பிலேயும் உயர்ந்தவராக இருந்தார். எட்வின் அர்னால்ட் அவர்கள் எழுதிய ஆசிய ஜோதி என்ற நூலை மொழிபெயர்த்த பெருமை ஐயா அவர்களுக்கு உண்டு. பாரசீக கவிஞர் உமர்கயாம் அவர்களுடைய நூல் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை கொண்டு தமிழிலே ஐயா அவர்கள் மிகச்சிறப்பாக மண்ணுக்கேற்ற மொழிபெயர்ப்பாக செய்திருக்கிறார். Here with a loaf of bread என்று தொடங்குகிற அந்த பாடலை அழகாக மண்ணுக்கேற்றதாகவும் அந்த கதைக்கேற்றதாகவும் செய்திக்கேற்றதாகவும் மொழிமாற்றம் செய்கிறார். வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, தெய்வ கீதம் பல உண்டு, தெரிந்து பாட நீயுண்டு, வையம் தரும் இவ்வளமின்றி வாழும் சொர்க்கம் வேறுண்டோ என்று கேட்ட பெருமை கவிமணியாருக்கு உண்டு. எனவே மொழிபெயர்ப்பை பொறுத்த வரையில் எந்த அளவுக்கு தரமாக செய்ய வேண்டும் என்பதை பலரும் வழிகாட்டி இருந்திருக்கிறார்கள் என்றாலும் கையில் கம்பன் கவி உண்டு என்ற வரியை பாரசீக கவிஞர் உமர்கயாம் எழுதியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் a book of verse and though என்று வருகிற வரியை தமிழுக்கேற்ப மொழிபெயர்த்திருக்கிறார் கவிமணியார் அவர்கள். எனவே கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் குழந்தை கவிதை இலக்கியத்தில் மட்டுமல்ல மொழிபெயர்ப்பிலேயும் தனி முத்திரை பதித்தவர் என்பதோடு அந்த மொழிபெயர்ப்பையும் மண்ணுக்கேற்ற வகையில் மாற்றி கொடுத்த பெருமை கவிமணிக்கு இருக்கிறது என்பதை சொல்லி, தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை நமது அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்ப்போம். நன்றி.